வணக்கம். தினமும் இரவு ஒம்பது முப்பது மணிக்கு நம்மளோட சேனலில் லைவ் நிகழ்ச்சி அப்படின்ற விஷயம் நடந்துகிட்ருக்கு. அதில் லைவில் வந்து கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு ஜாதக விளக்கங்கள் கொடுத்துட்ருக்கேன். அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். மற்றும் கல்வி, தொழில், வேலை, காதல், திருமணம் மற்றும் பல விஷயங்களை மனநிறைவாக ஜோதிடம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் பேஜில் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு சுய ஜாதக விளக்கம் அப்படின்றத குறைந்த பிரீமியம் அப்படின்ற வகையில் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உபயோகமான தகவல்கள் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.